तेज है तेज पर काले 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 தமிழ்நாடு எல்சிடி போர்டு அப்பண்டி ஸ்டேடியனுடைய மாநில பொதுச் செயலாளர் என் பேர் நந்தகுமார் இன்றைக்கி வந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி என்பது இன்றைக்கி த மின்சார வாரியத்தினுடைய தலைமை அலுவலக பின்புறம் மின்சார வாரியத்தில் அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவர்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக வேலை வாய்ப்பில் முன்னுரிமை தரக்கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை கவனிப்பு ஆர்ப்பாட்டத்தை எடுத்திருக்கிறோம் இந்த கவனிப்ப ஆர்ப்பாட்டத்தில் மின்சார வாரியத்தில் அப்பண்டேஸ் பயிற்சி முடித்தவங்க ஐடிஐ டிப்ளமோ எல்லாம் இருக்காங்க இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிப்ளமோ மற்றும் பி இரு ரெண்டு பேத்துக்குமே வந்து டிஎன்பிசி மூலிமா தேர்வு கொடுத்துட்டாங்க அடுத்த வந்து அடுத்தபடியாக வந்து களவுதியாளர் தேர்வு வந்து மின்சார வாரியத்து மூலயமா தேர்வு பண்ணிருக்காங்க என்ன இதில் விஷயம் பார்த்தீங்கன்னா வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு தொடர்ந்து இடஒதுக்கீடு அளிக்காமல் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது இந்த புறக்கணிப்பின் காரணமாக வாரியத்தில் பயிற்சி முடித்தவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது அதுக்கப்புறம் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடும் இதனால் வந்து பெண்களுக்கு இது கிடைக்காம இதனால் பாதிப்புள்ளாக இருக்குது பாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொழிற்பயிற்சி நிலையங்களாகட்டும் பாலிடெக்னிக் கல்லூரிகள் ஆகட்டும் இந்த கல்லூரிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மாணவருடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைவாகவே காணப்பட்டு வருகிறது அதற்கு என்ன காரணம் நீங்கள் சொல்ல பார்த்தீங்கன்னா அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் படித்தவங்க அரசு துறை சார்ந்த நிலங்களில் பயிற்சி முடிக்கும்போது அவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வந்து தமிழக அரசின் மூலமாக வழங்கப்பட்டு வந்தது இது தொடர்ந்து நிறுத்துவதனால் வந்து தொழிற்பயிற்சி நிலையங்களில் மாணவருடைய எண்ணிக்கை இருக்குது இது வந்து தமிழக முதல்வருக்கு அவருடைய கவனத்துக்கு எடுத்து சொல்லணும் என்னென்னா வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வாழ்வாதார கேள்விக்குரிய இருக்கு நீங்கள் இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா மின்சார வாரியத்தில் வந்து தொடர்ந்து வந்து அந்த அப்பண்டிஸ் ஆக்ட் சட்ட வந்து இரண்டாயிரத்தி பதினேழு பதினாலில் வந்து வாரி வந்து கொள்கை முடிவு எடுக்க சொல்கிறாங்க அந்த கொள்கை முடிவில் பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க இப்போ ஐடிஐ வந்து படித்தவங்களும் ட்ரைனிங் முடித்தவங்களோ மின்சார வாரியத்தில் ரெண்டு பேரும் சரிசமமான மதிப்பெண் இருந்தால் வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க ஆனால் முன்னுரிமை வந்து ஆனால் தமிழக முதல்வர் வந்து இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து ரயில்வே துறையில் மற்றும் என்எல்சியில் வந்து அப்பண்டிஸ் பயிற்சி முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பு வந்து இருபது சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லி தமிழக முதல்வர் அறிவிக்கிறாரு இன்றைக்கி மாநில கவர்மெண்ட் வந்து ரயில்வேல இப்போ முப்பத்தி மூணாயிரம் காலி பண்டிகைகள் எடுக்கிறாங்க அதில் ஆறாயிரம் பேர் அதில் ட்ரைனிங் முடிச்சவங்க எல்லாருமே இன்றைக்கி வேலை வாய்ப்பு கிடைச்சி உள்ளே போகிறாங்க நீங்கள் இதில் மெயினாக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு கலைஞர் ஐயா வந்து முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது மின்சார வாரியத்தில் வந்து ஆர்காட்டார வந்து அமைச்சராக இருந்தார் அப்போ வந்து வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பில் வந்து முன்னுரிமை கொடுத்துருந்தாங்க இது வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி நம்ம வாரிய தலைவர் சேர்மன் அவர்களுக்கு நாங்கள் கடிதம் கொடுத்துருந்தோம் கடிதம் கொடுத்து இது வந்து ஒவ்வொரு டைமும் போ போகும்பொழுது பொழுது அதற்கான சரியான பதில் வர்றதில்லை இன்னொன்றுனா போகிற டைம் ஏதோ ஒன்று சொல்லி தான் அமுச்சு விட்றாங்க ஆனால் கலைஞர் இந்த திட்டத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாரு வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு தொடர்ந்து இது புறக்கணிக்கப்பட்டு வருகிறது நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா அது மாத்திரம் இல்லாமல் இது ஒவ்வொரு இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிஎன்பிசியில் வந்து ஒரு இது இது பண்ணியிருக்காங்க ஐடிஐயில் வந்து மாஸ்டர்ஸ் வந்து எடுக்கிறாங்க அதில் பார்த்தீங்கன்னா அப்பண்டிஸ் ஆக்ட் என்ஏசி என்சிவிட்டி இது முடிச்சிருந்தா தான் அவங்களுக்கு வந்து வேலைக்கே வந்து எலிஜிபிள் சரிங்களா அப்படி இருக்கும்போது வாரியத்தில் வந்து பயிற்சி முடித்தவங்களுக்கு வந்து ஐடிஐ கேட்டகரி எடுக்கும்போது டிப்ளமோ கேட்டகரி எடுக்கும்போது அந்த ட்ரைனிங் முடிச்சிருந்தா அவங்களுக்கான முன்னுரிமை கொடுக்கணும் அந்த முன்னுரிமை வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குது அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வாரியம் வந்து கொள்கை முடிவு எடுக்கணும்னு சொல்லி கோர்ட் மூலியமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்துஸ்தான் பெட்ரோலியம் இந்தியன் ஆயில்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இதுல அப்பண்டிஸ் பயிற்சி முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் பாத்துக்கோங்க அப்பண்டி பயிற்சி முடிச்சவங்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு முன்னுரிமை கொடுக்குறாங்க வேற வந்து வெளியிருந்து ஆட்கள் எடுக்கிறது கிடையாது அவங்களுக்கான உள்முக தேர்வு நடத்துறாங்க அந்த தேர்வு நடத்தி அவங்க வந்து அதுல வந்து பாஸ் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க இது வந்து நடம இந்துஸ்தான் பெட்ரோலியத்துல இருக்க பெல்லுல இதே மாதிரி பாருங்க பெல்லுல இன்டு பண்ணிருக்கேன் நான் அப்படின்னு புடிச்சவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டியா கொடுக்குறாங்க ஆனா அனைத்து தகுதியும் இருந்து வாரியத்துல பயிற்சி முடிச்சவங்களுக்கு வந்து தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் நீங்க மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம இரண்டாயிரத்தி பதினஞ்சு அப்ப வந்து பார்லிமெண்ட்ல வந்து ஐம்பது சதவீதம் அப்படினீஸ் பயிற்சி முடித்தவங்க நாட்கள் தேர்வு பண்ணும்போது அரசு துறை துறை சார்ந்த நிறுவனங்களை வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் பாஸ் பண்ணிருக்காங்க ஆனால் இது வந்து தொடர்ந்து வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்களுடைய வாழ்வாதார கேள்விக்குறியா இருக்குது மாணவருடைய எண்ணிக்கைகள் தொழிற்பயிற்சி நிலையங்களையும் கம்மியாகுது பாலிடெக்னிக்கலும் கம்மியாகுது இது அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுத்தாதான் எங்களை போன்ற பயிற்சி முடித்தோடைய மாணவர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைத்து அதன் மூலியமாக தொழிற்பயிற்சி நிலையங்கள் மற்ற எல்லா கல்லூரிகளிலும் மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும் என்பதை முதல்வர் அவர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கைகளை நாங்கள் வைத்துக் கொள்கிறோம் இரண்டாயிரத்தி பதினால இருந்து நாங்கள் போராட்டம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் தொடர்ந்து இது ஆட்சி வந்து வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் நாங்க வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்தாரு அவர்கிட்ட சென்று வந்து நாங்க வந்து அவர் சந்திச்சு பேசியிருக்கோம் அவருக்கு வந்து முறையாக கடிதங்கள் கொடுத்துருக்கோம் தொடர்ந்து பண்றேன்னு சொல்றாங்க ஆனால் அது நிறைவேற்றாமே தொடர்ந்து வந்து எங்களை புறக்கணிச்சிட்டு இருக்காங்க ஏன்னா இது வந்து கலைஞர் ஏற்படுத்தி கொடுத்தது அதனால் வந்து எங்களுக்கு கலைநிறையை ஏற்படுத்தி கொடுத்ததை வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணாமல் எங்களுக்கு ஏற்ப வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு அழைச்சா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் தொழிற்பயிற்சி நிலைங்களில் மெயினாக மாணவருடைய எண்ணிக்கை அதிகமாகும் இன்னைக்கு ஆண்டு வரைக்கும் வந்து பண்ணாங்க சார் ரெண்டாயிரத்தி பத்து முடிவு பண்ணியிருக்காங்க சார் பத்து அதுக்கப்புறம் பதினாலு டிப்ளமோ முடிவு பண்ணியிருக்காங்க சார் பதினாலுக்கு அப்புறம் தான் வந்து கொடுக்கல கொடுக்காதனால அப்போ வந்து கோர்ட்டு கேஸ்க்கு போகிறாங்க கோர்ட் கேஸ்க்கு போகும்போது வாரியம் வந்து கொள்கை முடிவு எடுக்கிறாங்க கொள்கை முடிவு பொழுது நீங்க பாத்தீங்கன்னா கொள்கை முடிவு எடுத்து வாரியம் வந்து சப்மிட் பண்ண சொல்றாங்க மின்சார வாரியம் இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஐடிஐ படித்து முடித்தவனும் வாரியத்துல பயிற்சி முடித்தவங்களோ டிப்ளமோ முடிச்சவங்களோ ரெண்டு பேர் தேர்வு போது ரெண்டு பேருத்துக்கு சரியான மதிப்பெண் இருந்தா ஒரு மதிப்பெண் கொடுத்து வந்து உங்களுக்கு நீங்களுக்கு அது எப்படிங்க சார் ப்ரியாரிட்டி கொடுத்து அதுல எங்களுக்கு எந்த யூஸ் ஒரு சதவீத அடிப்படையில் ஒரு ரயில்வேல இருபது சதவீதம் அறிவிச்சிருக்காரு நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க பெல்லுல வந்து தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்காங்க வெற்றி பெறும்னு சொல்லி அதுல நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க இது எல்லா இதுலயும் நிறைவேற்றி கொடுக்கும்போது மின்சார வாரியம் மட்டும் நிறைவேற்றாம பாரபட்சம் பண்றாங்க சார் இதுக்கான காரணம் வந்து முதலமைச்சர் வந்து பண்ணுன்னு சொல்றாரு மின்சார வரிய போர்டு வந்து பண்ண மாட்டேங்கிறார் இதுதான்

கவர்மெண்ட்டு ஒப்புதலுக்காக அனுப்பிச்சுருந்தாங்க அதில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கள உதவியாளர் எடுக்கிறனாங்க அது போக டிஏ டெக்னிக்கல் நம்ம ப்ளஸ் ஏ இது வந்து எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க கள உதவியாளர் வந்து எட்டாயிரம் பேர் எடுக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா சேர்மன் வந்து போன பேட்டியில் நம்ம ஊடக வீரர்கள் வந்து சந்தித்து பேசும்பொழுது அப்போ பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றம்பது அறிவிச்சிருக்கார் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு கூட கிடையாது மூணில் ஒரு பங்கு கூட கிடையாது இவ்வளோ காலி பண்ணினல் இருக்குது என்ன வாரியத்தில் பயிற்சி முடித்தவங்க ஒரு என்னன்னா நாங்க நாங்கள் எல்லா தகுதியும் இருக்குது வாரியம் கம்பம் ஏறுவோம் ஆஃபீஸ் ஒர்க்லேருந்து எல்லா வேலையும் தெரியும் தெரிஞ்சு இன்னைக்கு வந்து திறமைகள் இருந்து இருக்கும் இப்போ வந்து நீங்கள் ஒரு புதுசாக ஒரு ஆள் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் வந்து அவங்க ட்ரைனிங் கொடுத்து எடுத்துருக்கோம் நாங்கள் ஆல்ரெடி ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம் ட்ரைனிங் முடிச்சினால எங்களுக்கு வாரியத்தில் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கணுங்கிறத எங்கள் வேண்டுகோளை வச்சுக்கிறோம் சார் முதல்வர்கிட்ட இது பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்ஸு இது வந்து சர்டிஃபிகேட்ஸு கவர்மெண்ட் மூலிமா எம்ப்ளாய்மெண்ட் மூலிமா சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அப்பண்டிஸ் எடுக்கும் போதே எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் எடுத்தாங்க இந்த எம்ப்ளாய்மெண்ட் மூலிமா எடுத்தனால இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதுலேயே வந்து தேர்வு எழுதி அனைவரும் வந்து தேர்ச்சி பெற்றுருக்கோம் தேர்ச்சி பெற்று வந்து தொடர்ந்து பொறுக்கணிங்க இப்போ இந்த சர்டிஃபிகேட்டுக்கே வேல்யூ இல்லாமல் வைப்புச்சு இந்த சர்டிஃபிகேட் வச்சு நாங்கள் இப்போ என்ன பண்ணுறங்கிற மாதிரி சூழ்நிலையாக இருக்குது ஏன்னா அத்தனை பேருத்துடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக நல்ல ஜாப்பில் இருந்தாங்க இருந்தவங்க எல்லாமே வந்து அந்த வேலையை விட்டுட்டு வா எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தான் எடுத்தாங்க ஏன்னா வந்து எம்ப்ளாய்மெண்ட் மூலிமா தான் எங்களுக்கு வந்து அதற்கான இது வந்து லெட்டர்ஸ் வந்துச்சு வந்தோன்னே டேரெக்டாக வந்து ஜாயின் பண்ணோம் ஜாயின் பண்ணி இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வேலைகள் விட்டாச்சு என்ன வாரியத்தில் தான் பயிற்சி முடித்தா கனவு லட்சி தொடர்ந்தோம் இருந்தோம் இதில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மின்சார வாரியத்தில் கலைஞர் ஏற்படுத்தி கொடுத்து தொடர்ந்து புறக்கணிச்சுட்டு வராங்க தமிழக முதல்வருக்கு வந்து அவருக்கு ஒரு நாலேஜுக்கு கொண்டு வரோம் சார் நாங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ஃபிஃப்டீன் இயர்ஸும் இருக்கும் சார் சார் ஸ்டார்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ட்ரைனிங் இருக்கும்போது டிப்ளமோ ஹோல்டருக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் கொடுத்தாங்க அதுக்கப்புறம் ஐ ஆமாம் ஸ்டே பண்ணுறேன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி ஹோல்டருக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்டு பர்ஸ்ட் தமிழ்நாடு பண்டு ரெண்டும் சேர்த்து வந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது ரூபா சம்பளம் வாங்கணும் சார் ஒன்னு இயர் இப்பயும் அதேதான் ஒன்னு இயர் மந்த்லி மன்த்லி மாசம் ஆனா ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபா என்னன்னா சார் மெயினான விஷயம் சார் இப்ப வாரியம் வந்து இது தமிழக அரசு வந்து நிதி நடிக்கையில் இருக்குன்னு சொல்றாங்க நிதி பற்றாக்குறைங்கிறாங்க குறைங்கிறாங்க நாங்கள் குறைந்த ஊதியமாக இருந்தாலும் வேலை செய்யறதுக்கு வாரியத்தில் பயிற்சி முடிஞ்சோம் ஏன்னா நாங்கள் வெறும் ஏழாயிரத்தி எழுநூத்தொம்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு நாங்கள் வேலை செஞ்சோம் எங்களுக்கு குறைந்த ஊதியமாக இருந்தாலும் நாங்கள் வாரியத்துக்கு ஏன்னா எங்கனால வந்து இப்போ வேலை செய்ய முடியுங்கிறது இதன் வாயிலாக தமிழக முதல்வர்களுக்கு அவருடைய கவனத்திற்கு செல்லும்படியாக நாங்கள் தெரிவித்துக் கொடுக்குறோம்